சிறுவர் முதல் பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடக்கூடிய சோளப்பொரி எப்படி உடனடியாக வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to Kappiya's village kitchen. பாருங்கள், நான் வந்து இந்த வெள்ளை சோளம் இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட் ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கிறேன். இது நல்லா காஞ்சி இருக்கணும். மோஸ்ட்டாக இந்த மாதிரி நம்ம வாங்கும் போது பேக்டு இதெல்லாமே நல்லா ட்ரையாக இருக்கும். நம்ம வாயில் போட்டு பார்த்தாலே தெரியும், நல்லா மொறு மொறுன்னு மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வெயிலில் காய வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெள்ளை சோளத்தில் அயன், கால்சியம், பாஸ்பரஸ் இது எல்லாமே அதிகமாக இருக்குது. இது கார்போஹைட்ரேட்ஸ் குறைவு, சர்க்கரை சத்து குறைவு, நார்ச்சத்து அதிகம். அதனால் இதை வந்து எப்படினாலும் உணவில் நம்ம சேர்த்துக்கலாம் இந்த நாட்டு சோளத்தை. இப்போ இதை வந்து நாம் சோளப்பொரி செய்ய போகிறோம். டெய்லி வந்துட்டு எண்ணெய் பலகாரம் இல்லை ஸ்வீட் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி பாப்கார்ன் வீட்லேயே நம்ம செய்து கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. இப்போ வாணலியை வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிடுங்க. அது வந்துட்டு ஃபுல் ஹீட்டில் இருக்கணும். ஸ்டவ் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த சோளத்தை போடுங்க. போட்டு நீங்கள் இதை மாதிரி கைவிடாமல் அதை கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லைன்னா அது அடியில் வந்து கரிய ஆரம்பிச்சிடும். நல்லா போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது வந்து ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வந்து பொரிய ஆரம்பிக்கும். இவ்வளோ அளவுக்கு போடாமல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு அப்படி போடலாம். நான் அடுத்து அதை செய்து காமிக்கிறேன். நிறையா போடும் போது என்ன ஆகும்னா சிலதெல்லாம் பொரியாமல் நிற்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நான் அதனால் கொஞ்சமாக போட்டு காமிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு அள்ளி போட்டு போட்டு பொரிச்சு எடுங்க. இப்போ போட்ட உடனே அந்த கடாய் இருக்கிற சூட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து இது பொரிய ஆரம்பிச்சிடும். சோளம் பொரிய ஆரம்பிக்கும். பொரிய ஆரம்பித்தோடனே அது வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அது வெடிக்க ஆரம்பிக்கும் போது நாம் ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், அது எப்படி வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அதிகமாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு மூடியை போட்டு மூடிட்டு ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. அதை மூடி ஒரு 4-5 செகண்ட்லேயே பொரிஞ்சிடும். அதுக்கப்புறம் திறந்துட்டு நீங்கள் உப்பு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து அதை நீங்கள் நல்லா வந்து ஸ்டிர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா முழுசாக வெடித்து முடிச்சிடும். அப்புறம் நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இல்லைன்னா அடியில் கருக ஆரம்பிக்கும். இது ஒரு சின்ன ரெசிபி தான், ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி இருந்தாலுமே நிறைய பேருக்கு இதை முறையாக வந்து எப்படி பொரிய வைக்கிறது அப்படின்னு தெரியாது. அதனால தான் இதை ஒரு ஷேராக நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோம். இதை வீட்லேயே இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் பயம் இல்லாமல் சாப்பிடலாம். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.